Ready. Fight.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா எல்லாரும்? ஏ இங்கே பாருங்கப்பா, ஒரு மரத்தோட இலை கிடைக்க முடிச்சு. இலைங்கிற அது பேர் தென்னை மட்டை. இந்த மட்டையில பூந்துக்கிட்டு விளையாடுது பாருங்க. அம்மா குஸ்கா, குட்டி குஸ்கா. அவன் அங்கே போயிட்டான், ஓடிட்டான். ஒரே ஓட்டாம் பிடிச்சிதான்ப்பா, ரொம்ப ஓட்டாம் பிடிச்சி. பெரியவங்களாயிட்டாங்களாம் இவங்கெல்லாம். ம் சின்னவங்க இல்லை, பெரியவங்க இவங்கெல்லாம். இனிமே இனிமே பிறந்திருக்காங்களே அவங்க தான் குட்டிங்க. அவங்க இப்போதான் வந்து அவங்க இடத்துக்குள்ளேயே ஒன்னோட ஒத்தவங்க ஒத்தவங்க அடிச்சுட்டு விழுவுறாங்க. வண்டு ஏய் என்னடா ஒரு இடத்துல இருந்து பர்ஃபார்மன்ஸ் பண்றா, இப்படி ஓடிக்கிட்டே இருந்தா உன் பின்னாடியே நான் வருவேனா? ஏய் கரிமுக்கா, உனக்கு பேர் வச்சது கரெக்டாக தான்டா இருக்கு, கரிமுக்கண்டு. அம்மா ஓடி ஓடி விளையாடுறான். பேர் எங்க இருக்கான்? வருவான் பாருங்க ஒருத்தவங்க பாருங்க, மின்னல் ஸ்பீட்ல ஓடியாருவான் பாருங்க. எய்த்தாப்புல எந்த மணல் லாரியும் வந்துடக்கூடாதுன்னு. ஓடியா ஓடியா வா சீக்கிரம் சீக்கிரம். என்னது இவ்வளோ ஸ்லோவாக வரான்? என்னைக்கு நம்ம ஸ்பீடாக வாடான்னு சொன்னால் ஸ்லோவாக வருவான், ஸ்லோவாக வாடான்னா ஸ்பீடாக வருவான். அதான் இவனோட ஸ்பெஷாலிட்டி. எனக்கு மொக்கை கொடுக்கறது, பல்பு கொடுக்கறது, அதுலலாம் நிறைய கொடுப்பாங்க. எந்த பாருங்க இப்போ பார்த்தீங்களா, நான் கண்டு ஐயய்யா ஒருத்தன் பாத்ரூம் போகிறானே. ம் ஏ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ம் அம்மா இப்போல்லாம் வந்து உட்காரதும் கிடையாது, நடக்கிறதும் கிடையாதுப்பா. ஸ்பீடு தான், சரியான ஸ்பீடு. ஓடுற ஓட்டத்துக்கு எய்த்தாப்புல அந்த கேட் கேட் இருந்தா கூட கேட்ல போய் டங்குன்னு முட்டிட்டு நிற்கிறானுங்க. அப்படியே கொஞ்ச நேரம் தலை கிரு கிருன்னு சுத்திடுது பிள்ளைக்குது, தலை மேல ஈ பறக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஓடியாந்துடுறாங்க. இங்க பாருங்க, இல்லை இது குரங்கு மட்டை உடச்சி விட்டுருச்சு. எம்மாடி இப்போதான் அங்கே டெய்லி குரங்குக்கு வராங்களே, ஃபேமிலியோட வந்து வந்துட்டு போறாங்கல்ல, அதனால அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் மரமட்டையெல்லாம் உடச்சி விட்ருவாங்க, இலை தலையெல்லாம் உடச்சி விட்ருவாங்க. அவங்க சாப்பிடணும்ல, அதுக்காண்டி. அம்மாடி பாருங்க, பிடி உஷாலாம் தோத்துடுவாங்க இவங்களோட வேகத்துக்கு. வா குட்டி இலை வந்துருச்சு. சூப்பர் சூப்பர் சூப்பர், அழகு. Thank you. வந்து நீ குட்டி போட்டு அழகா இலையே விட்டுட்ட. ஆனா உனக்கு முன்னாடி வந்தவன் இன்னும் பாரு அப்படியே இருக்கான். என்ன பண்றது? டேய் என்ன பண்ற? சோ இவங்களால ஓடி ஓடி நல்லா சூப்பரா வந்து நமக்கு வந்து என்ன சொல்றது, நடைப்பயிற்சி நல்லா நடக்குதுன்னு எனக்கு. காலையில காலையில இவங்களோட இப்படியே நடந்து நடந்து, என்னடா இது இடம் பார்த்து ஏவல் பாரு, இடம் பார்த்து பாத்ரூம் போற, அந்த இடத்துல போலாமா இந்த இடத்துல போலாமா, இவங்களுக்காண்டியே குழி தோண்டி வச்சிருக்காங்க நாங்க வீட்டு கீரி பசங்க.
அவங்க ஒரு மூணு பிள்ளை பெற்றிருக்காங்க. ரெண்டு நாளாக எங்கள் ஃபைட்டிங் சிங்கன்னு எடுக்கவும் முடியல, என்னால் வீடியோ எடுக்கவே இல்லை. அந்த பழைய வீடியோ தான் உங்களுக்கு அப்லோடு பண்ணி விட்டேன். இன்றைக்கி தான் புது வீடியோ, இதுதான் புது வீடியோ. இப்போல்லாம் நான் அதான் சொல்கிறேனே, ரன்னிங்லேயே தான்ப்பா இருக்கோங்க. எங்களை பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு ஸ்பீச் கூட நம்மளால் கொடுக்க முடியல. பயங்கர ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கானு. எனக்கு எக்ஸசைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க, வாக்கிங் எக்ஸசைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. அம்மா நீ குண்டா போயிட்டே, அதனால நாங்கள் ஓடுறோம், எங்கள் பின்னாடி ஓடியா நாங்கள் வந்து உனக்கு எக்ஸசைஸ் கொடுத்து உன் உடம்ப குறைக்கிறோம் அப்படின்னுட்டு. அப்படிதானே அப்படிதானே? மூஞ்ச பாரு. ம் அவன் எங்கடா போனான்? தென்னை மரத்து பையா. ஆய் என்ன பண்ற என்ன பண்ற என்ன பண்ற நீனு என்ன பண்ற? உன் மூஞ்சி கம்மி கொஞ்சம், உன் மூஞ்சி கம்மி. எங்க எங்க இவன் தானே அது? அவன் தான்டா இவன். எங்க போறா இங்க போறா.